வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஏசோபாலு ஒரு ப்ளவுஸில் பின்துண்டு பின்துண்டில் எப்படி டாட் பிடிக்கலாம் மடித்து தைக்கிறத அதை பற்றி பார்க்கலாம் பின்துண்டு தனியாக வெட்டி எடுத்துகிட்டு கீழே வந்து ஒரு காலிஞ்சி அகலத்துக்கு ஒரு தையல் ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கணும் ஃபுல்லாக ஒரு சிலர் அப்படியே மடித்து வச்சு கூட தைச்சிருவாங்க ஒரே தையலாக நம்ம ரெண்டு தையல் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அடுத்தது நம்ம ஒரு உன்னைகால் ஒன்றரை விட்டுருக்கோம் அப்படிங்களா அதனால் மறுபடியும் ஒரு உன்னைகால் அந்த மார்க் பண்ணியிருப்போம்ல கட்டு அதை கணக்கு பண்ணி வச்சுட்டு கரெக்டாக அதே லெவலாக பிடிச்சி தைச்சிக்கணும் அப்படி கொஞ்சம் புதுசாக ப சிரம சிரமப்படுறோங்களான் தான் ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிட்டு பிடிச்சி தைக்கலாம் தைச்சி முடித்த பிறகு ரெண்டு பக்கமும் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும் ரெண்டு பக்கமும் மடித்து தைச்ச இடம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும் கரெக்டாக இருக்குங்களா பின்னாடி அடுத்தது டாட் பிடிக்கிறது பார்க்கலாம் சோல்ட்ரில் நடு சென்டரில் பாயிண்ட் வச்சுக்கிட்டு அந்த பாயிண்ட்லேருந்து கீழ் அடிப்பகுதியில் வந்து கரெக்டாக பிடிச்சி ஒரு துணியை ரெண்டு மடக்கணும்னு வச்சுக்கோங்களேன் ஸ்ட்ரைட்டாக எந்த தொய்வும் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு மாதிரி அப்படியே துணி கரெக்டாக மடியும் அந்த இடத்துல நம்ம இங்கிட்டு ஒரு சில உடம்பு வாக போத்து அரை இன்ச்சோ முக்கால் இஞ்சு இல்லட்டி ஒரு இன்ச்சு நமக்கு தேவையான அளவுக்கு அடிப்பகுதியில் ஒரு ரஃப் அடிச்சுட்டு ஒரு தையல் போட்டு ஒரு மூ மூன்றரை இன்ச்சு நாலு இன்ச்சுக்கு டாட் பிடிச்சா சரியா அதே மாதிரி இந்த பக்கமும் சோல்டரில் நடுப்புறம் கை வச்சிட்டு இந்த பக்கம் இழுத்து பிடிச்சோம்னா நமக்கு என்ன இஞ்சி ஒரு தேவையான அளவு வச்சு டாட் பிடிச்சிக்கலாம் இது ஈஸியான முறையில் புதுசாக தைக்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த மாரி தைச்சி பழக நன்றி நண்பர்களே தேங்க்யூ